நல்ல கேள்வி. அஹ், உண்மையிலே அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்த அஹ், அரசோடு ஒட்டு குழுக்களாக அல்லது ஒத்து இயங்கிய குழுக்களாக காணப்பட்டிருந்த கருணா குழுவைச் சேர்ந்த அஹ், முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான், அதுபோன்று அஹ், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய இணைப்பாளராகவும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த அம்பாறையில் இருந்த அஹ், இனியபாரதி அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரு- அவர்களுடைய கைதை தொடர்ந்தும் பல கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக இவர்களும் பல வலிந்து காணாமலாக்கப்படுதலோடு தொடர்பட்டிருக்கிறார்கள். நேரடியாக சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவர்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அல்லது பொறுப்பாளராக இருந்த கருணா தொடர்பிலே இதுவரை நான் நினைக்கிறேன் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் நேரடியாக இடம்பெற்றிருந்தால் அந்த முறைப்பாடுகள் அஹ், பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவர் மீதும் அஹ், சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். விசேடமாக பிள்ளையான், இனியபாரதி போன்றவர்களோடு இயங்கிய குழுக்கள் இன்னமும் அவர்கள் சுதந்திரமாக வெளியிலே இந்த கல்முனை மண்ணிலும் கூட நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தமான சாட்சியங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பதிவு செய்ய வேண்டும். அவர்களையும் விசாரணைக்குள் அந்த வளையத்துக்குள் எடுத்து விசாரிக்க வேண்டும். இதனால் இன்னும் பல விடயங்கள் வெளியிலே வரும். அவர்களும் விரைவிலே கைது செய்யப்பட வேண்டும்.